ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சுவையான காலிஃப்ளவர் பக்கோடா எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா ஒரு காலிஃப்ளவர் பூ நல்லா வாங்கி நல்லா தண்ணியில் சுடு தண்ணியை நல்லா அலசி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் அரிசி மாவு, ஒரு கப்பில் மைதா மாவு, ஒரு கப்பில் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் தான் காலிஃப்ளவர் பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து நல்லா சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு மறுபடியும் ஒரு தடவை அலசிக்கலாம். அந்த காலிஃப்ளவர் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுக்கிறத. ஸோ மறுபடியும் ஒரு தடவை சுடு தண்ணியில் அலசிக்கலாம். அலசி எடுத்து வச்சுக்கலாம். போட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸோ நல்லா தண்ணி இருக்கட்டுன்னு சொல்லிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா அலசி எடுத்துக்கினாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலருக்கு கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. அதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மைதா சேர்த்தோடனே அதுக்கப்புறம் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா கலந்துக்கணும். தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேணாம். ஸோ இப்போ எல்லா பொருளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக வர்றதுக்காக ஃப்ரீசரில் இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சிட வேண்டியதான். ஸோ ஃப்ரீசரில் வச்சிடலாம். நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆனவுடனே அப்புறம் எடுக்கலாம். 10 நிமிஷம் கழிச்சிச்சு. இப்போ நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்துடலாம். ஸோ ஃப்ரீசரில் 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் வானலில் வச்சுட்டு தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கின்னு எண்ணெய் காயிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் பக்கோடாவில் இதை போட வேண்டியதான். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் இதை நம்ம போட வேண்டியதான்.
ஸோ நல்லா கோல்டன் கலர் வர வரையும் கொஞ்சம் நல்லா வேக விட்டிங்கன்னா நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு போட்டிங்கன்னா நல்லா இது மாதிரி போட்ட உடனே நல்லா கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ஏற்கனவே அந்த 10 நிமிஷம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், நல்லா கிரிப்ஸியாகவும் இருக்கும். ஸோ ரொம்ப நம்ம தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாம். அப்படியே கொஞ்சம் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா போட்டு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி போட்டிங்கனாலே நம்மளுக்கு நல்லா பகோடா மாதிரி வந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு, இந்த சத்தம் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா கிரிப்ஸியான காலிஃப்ளவர் பகோடா ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு நம்ம எடுத்துடலாம். அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியதான். ஸோ மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ சுவையான காலிஃப்ளவர் பகோடா ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க நண்பர்களே. நன்றி.